ஆண்டவருடைய ஒரு பழக்கம் என்னன்னா, God's pattern is always preparation before the promotion, foundation before the construction. ஒரு வீடை கட்டுவதற்கு முன்பதாக அவர் நல்ல அடித்தளத்தை போடுகிறார். அதே நேரத்தில் ப்ராசஸ் பிஃபோர் the promises. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு முன்பதாக அதற்கு ஒரு பாதையை வைத்திருக்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் ஒரு ப்ராசஸை வைத்திருக்கிறார். இந்த வழிகளில் ஆண்டவர் நம்மை உருவாக்குகிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில வாக்குத்தத்தை நிறைவேற்றுவார், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்க மேல வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றுவார். உங்க மேல வைத்திருக்கிற ப்ராமிஸை நிறைவேற்றுவார், அதில் மாற்று கருத்தே இல்லை. The more bigger your process, the more bigger your purpose. உங்க வாழ்க்கையில நீங்க போகிற அந்த வழி முறைகள், அந்த பாதைகள் எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்கள் மேல தேவன் வைத்திருக்கிற நோக்கங்கள் பெரியதா இருக்கிறது. அதனால இப்ப போகிற பாதைகளை பார்த்து கவலைப்படாதீங்க. இப்ப நீங்க படுகிற அந்த கடினமான பாதைகள், போகிற கஷ்டமான சூழ்நிலைகள், இதை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. அதான் வேதவசனத்தில் ஆண்டவர் கேட்கிறார் பாருங்க, நீங்க காலாட்களோடே ஓடும்போது இளைத்து போவாயானால் குதிரைகளோடு எப்படி ஓடுவாய் அப்படின்றார். Just hold on. நீங்க போகிற பாதை ஆண்டவர் உங்களை உருவாக்குகிறார், பக்குவப்படுத்துகிறார், உங்களை இன்னும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சீக்கிரத்தில் அந்த வாக்குத்தத்தத்தில் உங்களை கொண்டு போய் உங்களை ஆண்டவர் நிறுத்துவார்.